பெண்களின் சாதனைக்களம் கவிதையுடன் நாம் வானொலி. இன்றிலிருந்து கவிதையுடன் நாம் வானொலியில் ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் Isaiyutan naan எனும் நிகழ்ச்சி ஆல்ரெடி இன்ஸ்டாகிராமில் லைவ் ப்ரோக்ராமாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்மளோட யூடியூப்லேயும் அது லைவ் ப்ரோக்ராமாக இன்றிலிருந்து ஆரம்பமாகுது. இன்றைக்கி அவர்களோட விருப்ப பாடல்களை நமக்காக, நமது நேயர்களுக்காக வழங்குவது பபிதா ஃப்ரம் மேல சம்மனூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அவங்களோட விருப்ப பாடல் யாருக்காக அவங்க டெடிகேட் பண்ணுறாங்க, என்ன பாடல் டெடிகேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நாமளும் பார்த்து மகிழலாம். அவங்க அவங்க அண்ணனுக்காக ஒரு பாடல் வந்து டெடிகேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பாடல் நாமளும் கேட்டு பார்க்கலாம்.
சிமிட்டும் கண்ண பார்க்க குடுத்து வச்சனாஹோ, எனக்கு தந்த வாழ்க்கை உனக்கு மட்டும்தாஹோ. துணைன்னு நான் சொல்லி கூட இருப்பேன், நெசத்துல ஏன் துணை நீ தாண்டி, அழகு பூதாண்டி ஏன் ராசாத்தி.
அடுத்த பாடல் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து அவங்களோட அப்பாவுக்காக டெடிகேட் பண்ணுறாங்க. அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நாமளும் கேட்டு ரசிக்கலாம்.
எனக்கென உன்னை தந்து, உனக்கிரு கண்ணை தந்து, அதன் வழி எனது கனா காணச் சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன்.
அழகான பாடல் தேர்வு. அடுத்தது இந்த பாடலை அவங்களோட அம்மாவுக்காக அவங்க டெடிகேட் பண்ணியிருக்காங்க, பபிதா அப்படிங்கிறவங்க. இந்த பாடலை கேட்டு ரசிக்கலாம்.
என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அந்நாளிலே. இனி ஒரு ஜன்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய்.
அழகான பாடல் தேர்வு, ரொம்ப அருமையாக இருந்தது செல்வி பபிதா அவர்களே. நீங்களும் உங்களோட விருப்ப பாடல்களை நமது கவிதையுடன் நாம் வானொலிக்கு அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு டிஎம் பண்ணுங்கள், இல்லைன்னா யூடியூப்லேயே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. இப்போ அடுத்த பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அடுத்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்காக அவங்க வந்து பாடல் வந்து வழங்கியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக டெடிகேட் பண்ண பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லாருக்குமே எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப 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 பிடிக்கும். அந்த வகையில் பபிதாவோட ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே அவங்கள வந்து ரொம்ப ஹாப்பியாக அந்த மாதிரி ஃபீல் பண்ண வச்சுருக்காங்க. அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல் யாரும் இல்ல இந்த பூமியில. என் நட்புக்கு தான் ஈடே இல்ல இந்த பூமியில.
ரொம்ப அருமையான பாடல் தேர்வு, ரொம்ப அழகான ஒரு பாடல் வரிகள், நீங்கள் தேர்வு செஞ்ச விதம் ஃபேமிலியிலேருந்து அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்ப நன்றி. பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் உங்களுக்கும் உங்களோட விருப்ப பாடல்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள விருப்பம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி KNFM அப்படிங்கிற ஐடியில் டிஎம் பண்ணுங்கள். எங்களோட அட்மின் அல்லது செக்ரட்டரி கண்டிப்பாக உங்களோட மெசேஜை பார்த்துட்டு அதுக்கான ரிப்ளை கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது, கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் KNFM சிந்தனை பெண்களின் சாதனைக்களம், கவிதையுடன் நாம் வானொலி. ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் Isaiyutan naan எனும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய Isaiyutan naan எனும் நிகழ்ச்சியில் அவர்களது விருப்ப பாடல்களை நமக்கு வழங்கியது செல்வி பபிதா, மேல சமனூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து அவங்களோட விருப்ப பாடல்களை நம்மளுக்கு வழங்கினாங்க. இந்த பாடல் மிகவும் அருமையாக இருந்தது. நன்றிகள் செல்வி பபிதா. மீண்டும் இன்னொரு நிகழ்வில் உங்களோடு வந்து இணைவது உங்கள் அன்பு சகோதரி அம்பிகா தினேஷ். நன்றி, வணக்கம்.